நலத்துறையுடைய அமைச்சர் அருமையண்ணார் சிவ மெய்யநாதன் அவர்கள் இதோ இங்கு வருகை வந்து கொடியசைத்து துவக்கி வைக்க இருக்கிறார். மெய்யநாதன் எம்பி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. திருப்பிக்கிறீங்க அமைச்சர் அந்த காரை திருப்பி நிப்பாட்டிக்கிறீங்க. குதிரையை கொண்டாங்க. நானு அண்ணே பின்னாடி காரு அந்த சைடுல திருப்பிக்கிறீங்க. குதிரைக்காரனே குதிரையை கொண்டாங்கண்ணே. இந்த காரை எடுக்க சொல்லிட்டேன், எடுக்க சொல்லிட்டேன். அந்த குதிரையெல்லாம் கொண்டாந்துடலாம்.
தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகிற இந்த
கழக தலைவர் தலைவர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு அறந்தாங்கி கல்லுச்சந்தை இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற மாட்டு வண்டி பந்தயம் மற்றும் குதிரை வண்டி பந்தயத்தை நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்து மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அறந்தாங்கி நகர நகர்மன்ற தலைவராக அறந்தாங்கி நகர்மன்றத்தில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து நேர்மையாகவும் சிறப்பாகவும் நிறைவேற்றி அறந்தாங்கி நகர் மக்களுடைய பேரன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கின்ற நமது அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் அருமை சகோதரர் ஆனந்த் அவர்களே, மரியாதைக்குரிய நமது அறந்தாங்கி தெற்கொன்றிய கழகத்துறை செயலாளர் பொன் கணேசன் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் செல்லத்துரை அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நகர்மன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய சிவபிரகாஷ் அவர்கள், சிவ ஷாஜகான் அவர்கள் மற்றும் சரண் நமது அருமை சகோதரர் உதயம் சரண் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் அருமை பெரியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பந்தயத்தை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நமது தாய்மொழியான தமிழ் மொழியை பாதுகாக்கின்ற வகையில் இருமொழி இருமொழி கொள்கையை முன்னெடுத்து ஒன்றிய அரசு பாசிச பாஜக இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கின்ற குறிப்பாக மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையில் இந்தி திணிப்பை எதிர்த்து நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய பிரகடனத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த விழாவின் மூலமாக உறுதிமொழியும் நாம் மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை சிறந்த ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் நகர்மன்ற தலைவர் ஆனந்த் அவர்களுக்கும் இந்த கள்ளிச்சந்து மாட்டு வண்டி குதிரை வண்டி அந்த பந்தயம் நடத்துகின்ற அந்த இளைஞர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
அனல் பறக்குது. வேகத்தட வேகத்தட கவனம். ஜாக்கி குதிரை அடக்கிக்கிறங்க. மூன்றாவதாக கோவை, நான்காவதாக திருச்சி நம்பி உதய சூரியன். பறந்து வருது. பதிமூணு குதிரையே குதிரைதான். திருச்சி மாவட்டமா, காரைக்காலா, நாகை மாவட்டமா, திருக்கடையூரா, கோவை?
ஓட்டு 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 ஓட்டு. என்னடா ஓட்டுறா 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 ஓட்டுறா. அப்படியே ரைட்டு போ. அப்படியே ஸ்லோவா போ, ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. அப்படியே எல்லா மாடையும் எடுத்து போ. ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு. ஸ்லோவாக அப்படியே ஸ்லோவாக.
மீண்டும் முதலாவதாக
ஓடி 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 ஓடி
கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், நாட்டார் கோட்டை
அப்படியே விட்டு விட்டு பைக்கில்.
கரிமூட்ட கார் ரேசா போங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறாங்க. மொதமாடு வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. இரண்டாவதாக Thirumalai M R K Kannan, Alangudi G R S Arun. வருகிறாள் அப்பர், பயப்படாம போ. அடைக்கலம் காத்த ஐயனார், செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. மூன்றாவதாக அருணாச்சலபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார், செங்கர் கோவில் கல்யாணி காளிமுத்து சேர்வை. இவனை மட்டும் என்னடா கொண்டு கூடாது அன்றாடக்காரன் படுத்துறாண்டா முன்னாடி போயிட்டு. செல்வ கணபதி அவர்களுடைய குதிரை கார் லேசா பிடிக்கும். அண்ணே வழக்கு ரோடு ரோடு வழக்கம் சாப்பிடுங்க குதிரை அமைக்கி
ஒதுக்கி அன்பு பண்ணுகிறோம். தயவு செய்து ஓரமா கொஞ்சம் ஒதுங்கி வந்துருங்க. இந்த ரைட் சைடுல கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. கொஞ்சம் ஓரமா, உள்ள வந்து ஓரமா வந்துருங்க. ஏன்னா குதிரைக்கு இந்த ஆபத்து உங்களுக்கு.
வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது கடவுளைச்சேரி S R K Rithvik Sathaiya, Seruvalakkadu R T S brothers Kalkani Amman.